வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் ஜெயின் பள்ளி மாணவர்களுக்கு தேராபந்து புரொபஷனல் போரம் சார்பாக இலவச கண் பரிசோதனை முகாம். இந்தியா முழுவதும் பல்வேறு கிளைகளை கொண்டு செயல்பட்டு வரும் தேராபந்த் புரொபஷனல் போரம் சார்பாக திருவொற்றியூர் முன்னாள் தலைவர் டாக்டர் எம் சுரேஷ்குமார் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் சென்னை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் யுகேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தொள்ளாயிரம் மாணவ மாணவியர்கள் படித்து வரும் ஸ்ரீ மகாவீர் ஜெயின் மேல்நிலைப் பள்ளியில் இன்று பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை திருவொற்றியூர் தேராபந்து சபா மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையும் இணைந்து நடத்திய இலவச கண் பரிசோதனை முகாமை திருவொற்றியூர் சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் ரஜினிஷ் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். முன்னதாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவியர்களிடம் செல்போன் பார்ப்பதை குறைக்குமாறு வேண்டுகோள் வைத்தார் ஆய்வாளர் ரஜினிஷ்.
இல்லையா? இப்போ வந்து செல்போன் வேண்டாம். ம்? இப்போ கொஞ்சம் பெரிய ஆகணும், காலேஜ் போகலாம், நம்ம சம்பாதிக்கலாம். அப்போ வந்து செல்போன், நல்ல செல்போன் வாங்கிக்கலாம், பெரிய பெரிய ஐஃபோன்லாம் வாங்கிக்கலாம். அப்போ வந்து நம்ம நம்மளுக்கே தெரியும் நல்லதுக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ உங்களுக்கு தெரியாது எது எதுக்கு யூஸ் பண்ணணும் எதுன்னு. அப்பா அம்மா ஏதாவது வேலையில் இருப்பாங்க, நம்ம செல்போன் பார்த்துட்டே அப்படி இருக்கலாம் அப்படிலாம் இருக்கும். செல்போன் வந்து யூஸ் பண்ணணும்னா கொஞ்சம் அப்படியே மினிமைஸ் பண்ணி. நான் சொல்றதா புரியுதா உங்களுக்கு? சரி, இன்னும் நிறைய சொல்லலாம், எனக்கு டைம் கிடையாது. இந்த வாய்ப்புக்கு கொடுத்ததுக்கு பிரின்சிபல் மேடம் நன்றி. Thank you.
இந்நிகழ்ச்சியில் ஜெயின் சங்க டிரஸ்ட் தலைவர் பரஸ்மால் ஜெயின், செயலாளர் மகாவீர் ஜெயின், பொருளாளர் அம்பாலால், திருவொற்றியூர் தேராபந்து சபா தலைவர் சுபாஷ் ஜெயின், செயலாளர் பிரமோத், கமிட்டி உறுப்பினர்கள் ராகுல், சுதீர், சுபோத் மற்றும் தேராபந்து புரொபஷனல் போரம் உறுப்பினர் சுப்ரா ஆகியோருடன் பள்ளி தலைமை ஆசிரியை மஞ்சு, பிரைமரி தலைமை ஆசிரியர் ரீட்டா குமாரி சர்மா மற்றும் ஆசிரியர்கள், ஆசிரியைகள், மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.